அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாணுடைமை, kural எண் ஆயிரத்தி பதினாறு. நான் வேலி கொள்ளாது மன்னோ வியஞ்ஞாலம் பேணலர் மேலாயவர். நாணத்தை பாதுகாப்பு அரணாக உயர்ந்த மனிதர்கள் கொள்வார்கள். அப்படி வெட்கத்தை பாதுகாப்பாக கொள்ளாமல் பரந்து விரிந்த உலகத்தில் பெரிய மனிதர்கள் வாழ மாட்டார்கள். Great people won't live in this widespread big world without keeping shyness as their fort or the fence. இதற்கு எனது துழிப்பா, நாண வேலி இன்றி இல்லை பெரியார்க்கு பேருலகில் வாழும் வழி. நாண வேலியின்றி இல்லை பெரியார்க்கு பேருலகில் வாழும் வழி. ஒரு மனிதனுக்கு வேலியாக என்னென்ன இருக்கலாம்? அரணாக, கோட்டையாக அவன் இருக்கக்கூடிய செல்வம் இருக்கலாம், அவன் இனத்து மக்கள் இருக்கலாம், அவன் படித்த படிப்பு இருக்கலாம், செய்யும் வேலை இருக்கலாம், வகிக்கும் பதவி இருக்கலாம், அவனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு இயக்கம் இருக்கலாம். இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு அரணாக வேலியாக இருக்கும். ஆனால் இத்தனை வேலிகள் அரண்கள் இருந்த பொழுதிலும் தீய செயல்களை செய்வதற்கு, வெட்கக்கேடான செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுதல் என்ற அந்த ஒரு குணம் மட்டும் இல்லை என்றால் அவர்கள் இந்த பெரிய பரந்த உலகில் வாழ மாட்டார்கள். யார் வாழ மாட்டார்கள்? மிகப்பெரிய மனிதர்கள் வாழ மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய பொருள். அப்போ எவ்வளவோ பெரிய பதவி வகித்தவங்கெல்லாம் இந்த வெட்கக்கேடான கெடான செயல்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் இருந்ததுனால இன்றும் நிலைத்து அவர்களுடைய புகழ் பேசப்படுகிறது. அதில் ஒன்று, மொரார்ஜி தேசாயினுடைய மகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்த பொழுது மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது இறுதி ஆண்டு தேர்வில் அவர் தோற்றுவிட்டார். அந்த தாளை மீள் திருத்தம் செய்தால் நிச்சயமாக அவர் தேர்ச்சி பெற்றிருப்பார். ஏனென்றால் அந்த அளவுக்கு நல்லா அந்த தேர்ச்சி தேர்வை எழுதியிருந்தார். ஆனால் திருப்பி அந்த மீள் திருத்தம் பண்ணுறதுக்கு மொரார்ஜி தேசாய் அனுமதிக்கலை. ஏன்னா நான் மகாராஷ்டிரானுடைய முதலமைச்சராக இருக்கிறேன், இந்த சமயத்தில் மீள் திருத்தம் செய்து உண்மையிலேயே நீ நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தால் கூட நான் உனக்கு உதவி செய்ததனால்தான் அல்லது நீ என் மகள் என்பதனால்தான் இது நடந்தது என்று தவறாக பேசுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான வெட்கக்கேடான செயல் செய்வதற்கு வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன், நீ மீண்டும் ஒரு முறை படித்து எழுதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த அந்த அவருடைய மகள் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று நான் படித்திருக்கிறேன். அதேபோல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய அம்மாவுக்காக, அவருடைய அம்மா வந்து அங்கே அவருடைய ஊரில் வசித்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கழிவறை இல்லை அவங்க வீட்டில். அப்போ கழிவறை ஒன்று கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் கட்டித்தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ காமராஜர் சொன்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி கழிவறை நீங்கள் கட்டி கொடுத்தீங்கன்னா அதை எதிர்த்து எதிர்கட்சிக்காரங்களாம் என்ன பேசுவாங்க அப்படின்னா, காமராஜர் கொள்ளையடித்து மிகப்பெரிய மாளிகையே கட்டிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. அது உண்மை இல்லை என்ற பொழுதிலும் அந்த மாதிரி ஒரு அவமான அவமானகரமான பேச்சு, வெட்கக்கேடான பேச்சு எனக்கு நிகழக்கூடாது. அதனால் அவர்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறார்களோ அப்படியே கழிவறையை உபயோகி உபயோகித்துக் கொள்ளட்டும், புதிதாக கழிவறை கட்டித்தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி காமராஜர் சொல்லிட்டார். அதனால தான் அவங்களுடைய பேரெல்லாம் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் அவங்க. அதைத்தான் ஐயன் சொல்கிறார், பெரிய மனிதர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருந்த பொழுதும் எவ்வளவு அரண் இருந்த பொழுதும் வேலியாக இருக்க வேண்டியது, இருக்கக்கூடியது அந்த வெட்கக்கேடான செயல்களை செய்யாமல் இருக்கும் அந்த வெட்கம் அல்லது நாணம்தான். அப்படி இல்லை என்றால் இந்த பெரிய உலகம் அவர்களை போற்றாது, பாதுகாக்காது, அல்லது இந்த பெரிய உலகில் வாழ அவர்கள் எண்ண மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள் அப்படிங்கிறதான் இந்த குறளில் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். நான் வேலி அற்புதமான சொல். அதே மாதிரி வியன் ஞாலம், பேணலர், இதெல்லாம் அற்புதமான சொற்கள் ஐயன் கொடுத்துருக்கிறது. நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின திரளை வெளிக்கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி அறுபது. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.